Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal. Hello friends, இன்னைக்கு நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்தியை எப்படி எளிய முறையில் வழிபடுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது குழந்தை இல்லாதவங்க இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் வழிபட்டோம் அப்படின்னா அடுத்த வருடத்துக்குள்ளே நமக்கு குழந்தை பிறக்கணும், அடுத்த வருஷத்துக்குள்ளே நம்ம வீட்லேயும் அதே மாதிரி குழந்தை கிருஷ்ணர் நம்ம வீட்லேயும் தவழ்வார் அப்படிங்கிறத ஒரு ஐதீகம். அதே டயத்தில் நமக்கு இப்போ பட்சணங்கள் செய்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா இப்படி எளிய முறையில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு கிருஷ்ணரை வந்து எப்படி வழிபடுறது, எந்த நேரத்தில் வழிபடுறது, அதே நேரத்தில் பாதம் எப்படி வரைகிறது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Tamil Food Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல பாதம் எப்படி வரைகிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நம்ம வந்து கோல மாவு யூஸ் பண்ணக்கூடாது. பச்சரிசி மாவு நம்ம புதுசாக வாங்கின மாவாகவும் இருக்கலாம், இல்லை அரைச்ச மாவாகவும் இருக்கலாம். இல்லை நம்ம கொஞ்சோண்டு பச்சரிசியை கொஞ்சம் தண்ணி கலந்து அரைச்சி மிக்சியில் அரைச்சி அதை யூஸ் பண்ணலாம். ஸோ பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன் நான், அரைச்ச மாவு. இதை இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம கையில் விடுற அளவுக்கு பக்குவத்துக்கு நம்ம தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். பார்த்துக்கோங்க. இப்போ கையில் வந்து வந்து எந்த கை வைக்கணும் அப்படின்னா வலது கை வச்சு நம்ம பாதத்தை இந்த மாதிரி வச்சுக்கலாம். வலது கையை இந்த மாதிரி மாவில் முக்கிக்கிட்டு ஸோ நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கடுத்து இடது கை. ஸோ இடது கையை வச்சு நம்ம மார்க் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம 2-3 விதங்களில் இந்த மாதிரி வரையலாம். ஸோ இது வந்து எளிய வகை தான். நம்ம குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களோட பாதத்தை கூட நம்ம வைக்கலாம். ஸோ இப்போ வந்து 5 விரல்களை வந்து காலில் நம்ம வரைஞ்சிக்கலாம். எளிய வரையில தான் இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல்ல வந்து வீட்டு வாசல்ல இருந்து முன்வாசல் வந்து எங்கே ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல இருந்து வீட்டுக்குள்ளே பூஜை அறையில கிருஷ்ணர் படம் வச்சிருக்கிற இடம் வரைக்கும் இந்த கால் பாதத்தை மாற்றி மாற்றி இடது புறம் வலது புறம் மாற்றி மாற்றி வச்சு நம்ம ஒன்று போல் நம்ம கிருஷ்ணர் பாதத்தை வீட்டு வெளிவாசல்ல இருந்து பூஜை அறை வரைக்கும் நம்ம இந்த மாதிரி பாதங்கள் நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன எளிய prasadam சொன்னோமா இல்லையா, அது என்ன எளிய பிரசாதங்கள் பார்க்கலாம். நம்ம சமைக்காமையே கூட செய்யலாம். ஆனால் கிருஷ்ணருக்கு ரொம்ப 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 பிடிக்கக்கூடிய இந்த பாலில் செய்யப்பட்ட நெய்வேத்தியங்கள் எதுனாலும் நம்ம படைக்கலாம். முத வந்து பால் இருந்தாலும் பால் மட்டும் வச்சு கூட நம்ம வணங்கலாம் பால். அதுக்கப்புறம் கெட்டி தயிர். பால்லேருந்து கிடைக்கிற பொருட்கள் என்ன பொருட்கள்னாலும், அதாவது 5 வகை பொருட்கள் சொன்னேன். பால், தயிர், அதுக்கப்புறம் மோர். மோரையும் நம்ம நெய்வேத்தியமாக நம்ம படைக்கலாம் கிருஷ்ணருக்கு. அதுக்கப்புறம் வெண்ணெய். ரொம்ப வெண்ணெய் பிடிக்கக்கூடிய கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணருக்கு வெண்ணெய்னா அவ்வளோ பிடிக்கும். வெண்ணெய் தின்னும் கிருஷ்ணர்னே அவருக்கு பேர். ஸோ இந்த வெண்ணெய் வந்து நம்ம வீட்டில் தான் செய்தது. எப்படி செய்யறதுங்கிறத ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வெண்ணெய் வச்சாச்சு. அதுக்கப்புறம் நெய், அதுவும் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். வெண்ணெயிலேருந்து நெய் எடுக்கிறது எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ நெய் வந்து படைக்கணும். ஸோ இது 5 பொருட்களும் ரொம்ப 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 முக்கியமான பொருட்கள். எளிய வலையில் நம்ம இதில் ஏதாவது ஒரு பொருள் இருந்தாலும் கூட போதும். நம்மளை 5 படைக்கணும்னா படைச்சோம்னா விசேஷம். 5 இல்லைனாலும் ஏதாவது ஒரு பொருள் கூட வச்சு நம்ம பாலில் செய்யப்பட்ட பொருள் வந்து எதுனாலும் வச்சு வணங்கலாம். அப்புறம் இதே மாதிரி நம்ம இன்னொன்று அவல். ஸோ நம்ம வேறு பட்சணங்கள் செய்யலைனாலும் அவலை வந்து கொஞ்சம் பால் விட்டு ஊற வச்சு, அவல் வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் குசையில் இருக்காத. ஸோ அந்த அவல் சாப்பிட்டா கிருஷ்ணர் வந்து என்ன பட்சணம் படைச்சாலும் சாப்பிடுவார். அவல் வந்து ரொம்ப ரொம்ப எளிய பொருள் தான். அதில் பால் சேர்த்து கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். நல்லா ஊற வச்சுட்டு ஜீனி நம்ம சர்க்கரையை சேர்த்துட்டு கலந்து வச்சோம் அப்படின்னா பட்சணங்கள் நம்ம நைவேத்தியமாக படைக்கலாம். நம்ம கிருஷ்ணரை வழிபடுற நேரம் வந்து உகந்த நேரம் எது எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மாலை நேரம் தான் ரொம்ப உகந்த நேரம். கிருஷ்ணர் பாதம் வந்து மாலை நேரத்துல லக்ஷ்மியோட சேர்ந்து வருவாரு, குழந்தை கிருஷ்ணர் வந்து வருவாரு அப்படிங்கிற ஒரு ஐதீகம். அதனால 6 மணிக்கு மேல நம்ம எந்த நேரம்னாலும் வழிபடலாம். கிருஷ்ணர் பாதம் வந்து அந்த நேரத்துல கூட நம்ம போட்டுக்கலாம். அப்படி நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க காலையில 9 to 10:30 மணி வரைக்கும் நமக்கு நல்ல நேரம் இருக்கு. அந்த நேரத்துல நம்ம கிருஷ்ண ஜெயந்தியை நம்ம கிருஷ்ணர் பாதம் போட்டு பட்சணம் படைச்சு நம்ம வழிபடலாம். நம்ம சேனல்ல ஆல்ரெடி போட்டிருக்க தட்டை, தேன்குழல் முறுக்கு, சீடை இதெல்லாம் நம்ம பட்சணமாக படைக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனல்ல தட்டை போட்டிருக்கோம். அந்த அதையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் தேன்குழல் முறுக்கு, தேங்காய் பால் முறுக்கு, இது அத்தனையும் நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். அதோட லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் பார்த்துக்கோங்க. சுகம் தரும் சுவை சேர்ப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.